தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمسلمين كلهم أجمعين. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. அவனுடைய கருணையும் சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் பாக்கியம் நிறைந்த குடும்பத்தார்கள், தோழர்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாகட்டுமாகுக. விழாவிலே தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய தலைமை முதல் நன்றி உரை வரைக்கும் தனித்தனியே பெயர் சொல்ல வேண்டும் என்ற ஆவல் இருந்தாலும் நேரம் காலம் கருதி அனைவருடைய பெயரை நினைவு கூர்ந்து சலாமை தெரிவித்து என் வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை அப்படின்னு கேட்டா அஞ்சேன்னு நம்ம சொல்றது மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் எத்தனை வக்து தொழுகணும் அப்படின்னு கேட்டா அஞ்சு வக்து அப்படின்னு சொல்ற மாதிரி, கொரட்டூர் அப்படின்னு சொன்னா முன்னாடி முன்னுக்கு வந்துருங்களா, ஒன்று கொஞ்சம் முன்னாடி வாங்க, தைரியமா முன்னாடி வாங்க. ஏன்னா கொரட்டூர்ல மூணு வாசல் இருக்கு. ஏன்னா பின்னாடி உட்கார்ந்தா போறது ஈஸியா இருக்கும் தான் உட்கார்றது. அதனால மூணு வாசல் இருக்குன்னா தைரியமா எஸ்கேப் ஆயிடலாம். முன்னாடி வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ், கொரட்டூர் என்று சொன்னாலே இப்பொழுது ஐம்பெரும் விழா என்று பெயரெடுக்க தொடங்கிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இமாமிலிருந்து நிர்வாக பெருமக்களிலிருந்து இதற்காக துணை நிற்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. ஈருலகத்திலும் எல்லா வளன்களையும் நலன்களையும் தந்து அருள்புரிவானாக என ஆரம்பத்தில் நான் துவா செய்து கொள்கிறேன். அருமையானவர்களே, இது போன்ற விழாக்கள் இக்காலத்திலே அவசியமாக கட்டாயமாக நடத்தப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் கையிலே நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்போனுடைய தகவல்கள் எல்லாம் நம்முடைய ஈமானுக்கு உலை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்.
ஒரு கண்ணாடியினால் குடுவையை உருவாக்குவதற்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனா அதை உடைக்கிறது ஒரு செகண்ட் போதும். ஒரு கண்ணாடியில ஒரு குடுவையை உருவாக்குவதற்கு பல பக்குவத்தோடு அது பா நேக்கு பார்த்து அதை செய்யணும். உடைக்கிறதுக்கு மேலேருந்து கையை விட்டா போதும், ஒரு நிமிஷத்துல சல்லி சல்லியா போயிடும். கிட்டத்தட்ட நம்முடைய ஈமானும் இப்படித்தான் இருக்கிறது. இந்த காலத்திலே பாதுகாப்பதற்கு பல மேடைகள் பயான்கள் தேவை. ஆனால் திசை திருப்புவதற்கு ஒரு நொடிகள் தான் நம்முடைய செல்போன்களில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் பயான்களும். அந்த வகையிலே மீலாத் விழாக்கள், கௌத்து நாயகத்துடைய நினைவு விழா, ஆன்லைன் முபல்லிகா பட்டமளிப்பு விழா, மக்தப் மதரசா விழா, இன்னும் ஒரு கோடி செலவாத்து நிறைவு மஜ்லிஸ் விழா என்று ஐம்பது விழாக்களின் மூலமாக நமக்கு பல்வேறு தகவல்களை பரிமாறிக்கொண்டிருக்கப்படுகிறது. அருமையானவர்களே, நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு பெறுகிறேன். உஸ்தாத் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பயானை கேட்பதுதான் எனக்கும் ஆவல். ஏனென்றால் அசரத்திட்ட உட்கார்ந்து மண்டியிட்டு ஓதலேன்னு இன்னும் எனக்கெல்லாம் வருத்தம் இருக்கு. ஆனாலும் மண்டியிட்டு ஓதுனாலும் ஏழு வருஷத்துல வந்திருக்கலாம். ஆனால் மண்டி இடாததுனால பல வருஷம் அசரத்திட்ட ஓதக்கூடிய ஒரு வாய்ப்பினை எங்களை போன்ற இளம் உலமாக்களுக்கு அசரத் அவர்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை தந்து அருள் புரிவானாக. யார் சொல்லலாம். அருமையானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் வலிமார்கள் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசப்பட்டாலே நிறைய இளைஞர்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவுலியாக்களை பத்தி பேசினாலே அதர்த்த மாத்திருங்கன்றாங்க. உலகத்திலேயே அவுலியாக்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாம் தான் மிக தகுதியானவர்கள். வலிமார்களை பற்றிய தகவல்களை சரியாக புரிந்து கொண்டாலே நாம் நாயகத்தை அடைந்து விடலாம். நாயகத்தை அடைந்து விட்டாலே அல்லாஹ்வை அடைந்து விடலாம். எடுத்த எடுப்பிலே யாரும் அல்லாஹ்வையும் குர்ஆனையும் விளங்க முடியாது. ஏணிப்படியை ஒவ்வொரு படியாக எடுத்து வைத்தால் தான் மேலே போக முடியும். அதுபோல வலிமார்களை அறிந்து கொண்டு அதனுடைய பாதையில் பயணிக்கும் போதுதான் நாம் ரசூலை அடைய முடியும். ரசூலை அடைந்தால்தான் அல்லாஹ்வை அடைய முடியும் என்பதை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். வலிமார்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அலாதியானதுங்க. நிறைய விஷயங்கள் கொட்டி குவிந்து கிடக்கிறது. சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். அல்லாமா சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி, இப்படி ஒரு ஒரு அவுலியா கேள்விப்பட்டிருக்கீங்களா பயான்ல? சுஃபியான் சௌரி என்னங்க, ஒண்ணு கேட்டுருங்கன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
கேட்டு அல்ஹம்துலில்லாஹ். மிக பிரபலியமான வலிமார்களுடைய பட்டியல்ல இவங்களும் ஒண்ணு. எந்த அளவிற்கு நான் அல்லாஹ் இவர்களுக்கு கொடுத்த ஞானம் வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள், என்னுடைய சொந்த கருத்து அல்ல. நான்கு மதுஹபு இமாம்கள், ஷாஃபி, ஹனபி, ஹம்பலி, மாலிகின்னு சொல்றோமா இல்லையா? ஒருவேளை ஐந்தாவது மதுஹபு என்று இருந்தால் சுஃபியான் சௌரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் அந்த அந்தஸ்தை பெறுவார்கள் என்று கிதாபில் எழுதுறாங்க. அந்த அளவிற்கு ஞானம் பெற்றவர்கள். இவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்டாரா, ஜக்காத்துடைய சட்டங்களை பத்தி கேட்கும் போது ஜக்காத்து எவ்வளவு கொடுக்கணும்னு கேட்டாராம். ஜக்காத்து எவ்வளவு கொடுக்கணும்? நூத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? நூத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும்? ரெண்டரை சதவீதம். இது நமக்கெல்லாம் தெரியும். வந்தவர் கேட்டாரு, எவ்வளவு கொடுக்கணும்னு கேட்டாரு. சுஃபியான் ஸௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, உனக்கா எனக்கான்னு கேட்டாங்களாம். ஓ செல்வத்துக்குண்டான கணக்கு கேட்கிறியா, இல்ல ஏன் செல்வத்துக்குண்டான ஜக்காத்தை கேட்கிறியான்னு வந்தவர் குழம்பி போயிட்டாரு. என்னடா அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தானே இறக்குனா, நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் பொதுமறையாக எல்லாருக்கும் பொதுமறையிலே அப்படிதானே சொல்லி இருக்கிறான், புதுசா அல்லவா கேட்கிறாங்க. வந்தவர் கொஞ்சம் யோசிச்சு சொன்னாரா, ரெண்டு பேருடைய சட்டத்தையும் சொல்லுங்களே அப்படின்னாராம். அப்ப சுஃபியான் ஸௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அழகாக சொன்னாங்க, உனக்குண்டான சட்டம் நூத்துல ரெண்டரை சதவீதம், நூத்துக்கு ரெண்டரை சதவீதம் நீ சம்பாதித்த பொருளாதாரத்திலிருந்து கடன் செலவுகள் எல்லாம் போக ரெண்டரை சதவீதம் நீ கொடுக்கணும். வலிமார்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய அவர்கள் தன்னை சொன்னார்கள், என்னை போன்றவர்கள் எல்லாம் நூத்துல தொண்ணூத்தி ஏழு சதவீதம் கொடுப்போம் நாங்களாம். ரெண்டரை சதவீதம் நீ வெளியேற்றுவாய், தொண்ணூத்தி ஏழரை நீ வைத்துக் கொள்வாய், இது உனக்குண்டான சட்டம், உண்மை அதுதான். ஆனால் எங்களை போன்றவர்கள் எல்லாம் தொண்ணூத்தி ஏழரை வெளியே ஏற்றிவிட்டு ரெண்டரையை தான் நாங்கள் வைத்துக் கொள்வோம், இது எங்களுக்கு உண்டான சட்டம், இது என்ன சரியத்திற்கு மாற்றமாக இருக்குதல்லவா என்று கேள்வி கேட்கலாம். ஆனால் அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி, துனியாவை தொண்ணூத்தி ஏழரை வெளியேற்றி ஆகணுன்றது எங்க கட்டம். வலிமார்களுடைய வாழ்க்கை என்னது? அல்லாஹ் கட்டளையிடவில்லை, ஆனால் துனியாவினுடைய பொருளாதாரங்கள் எங்களிடத்திலே தேங்கி இருக்கக்கூடாது. எங்களுடைய கல்வியிலே அல்லாஹும் ரசூலும் ஆகிரத்து மாத்திரம் தான் நிறைந்திருக்க வேண்டும் ஒழிய தொண்ணூத்தி ஏழரை உள்ளத்திலே இருக்கக்கூடாது. ரெண்டரை சதவீதம் கூட வாழ்க்கைக்கு அத்தியாவசியம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதை அழகான முறையிலே சொல்லி காட்டினார்களாம். இந்த தகவல் எதற்காக சொல்லப்படுகிறது என்றால், துனியாவை அவங்க பெருசாவே பார்க்கல. இதான் வலிமார்கள்.
இந்த வலிமாருடைய வரலாறுகளை நாம் ஆய்வு செய்யும் போதுதான் அல்லாஹுடைய சிந்தனையை நம்முடைய சிந்தனையில நிறுத்த முடியும். இதாங்க வலிமார்கள். வலிமார்கள் வேற பாதையை நமக்கு காண்பித்தார்களா? இல்லை. அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு போய் அடைய செய்வதற்கு வழியை காட்டினாங்க. இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா? சின்னஞ்சிறிய சிறுமிகள் முதற்கொண்டும் இறை சிந்தனையில் மூழ்கி இருந்தார்கள் முன்னோடி காலத்துல. வாப்பா மகளை கூட்டிட்டு போய் ஆத்தோரத்துல இருந்து மீன் பிடிச்சு பிடிச்சு மகள்கிட்ட கொடுத்தாங்களாம். வாப்பா தன்னுடைய மகளிடத்துல ஆத்தோரத்துல மீனை பிடிச்சு பிடிச்சு மகள்கிட்ட கொடுக்க சமைக்கிறதுக்காக. அந்த பிள்ளை, அந்த சின்ன பிள்ளை, அந்த பெண் பிள்ளை வாங்கிட்டு வாங்கிட்டு அந்த பக்கம் தண்ணிக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கு. வாப்பா புடிச்சு புடிச்சு கொடுக்க மக அந்த பக்கம் விட்டுக்கிட்டே இருக்கு. வாப்பாவுடைய மனசுல ஒரு அளவுக்கு கணிசமா மீனை பிடிச்சிட்டோன்ற நினைப்புல வாமா போலாம், மீனெல்லாம் எங்கன்னு கேட்டாராம். அந்த புள்ள சொல்லிச்சான், வாப்பா எல்லாத்தையும் உள்ள ஆத்திலேயே விட்டுட்டேன் அப்படின்ச்சான். அவருக்கு வந்தது கோபம். ஏமா கஷ்டப்பட்டு இவ்வளவு நேரமாக தூண்டில் போட்டு மீனை பிடித்து சமைப்பதற்காக நான் சேகரித்தா இப்படி எல்லா மீனையும் நீ ஆத்துல விட்டுட்டியம்மான்னு கொஞ்சம் கோபத்தோடு கடிந்து கொள்ளும் போது அந்த சிறுமி விவரம் இல்லாமலெல்லாம் விடல. அந்த சிறுமினி அழகான முறையில சொன்னாங்களா, வாப்பா நீங்க தானே சொன்னீங்க, நீங்க தானே சொன்னீங்க, நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதாக நீங்க தானே சொன்னீங்க. என்னம்மா சொன்ன? எந்த மீன் அல்லாஹ்வுடைய திக்கரை விட்டும் விலகி இருக்கிறதோ அந்த மீன் தான் வலையிலே சிக்குகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த நபி மொழியை நீங்க தானே சொன்னீர்கள். ஆமா, எந்த மீன் அல்லாஹ்வுடைய தஸ்பீகை விட்டு மறந்திருக்கிறதோ அதுதான் வலையில சிக்குமா. அந்த மீனத்தை நம்ம என்ன செய்யறோம்? வாட்டின மீன் நல்ல மஞ்சர மீனா இருந்தா வறுத்து திங்கிறதுக்கு வாட்டமா இருக்குமென்னு நம்ம சிந்தனை ஓடும். அந்த அந்த புள்ள சொல்லுச்சு, அல்லாஹ்வுடைய சிந்தனையை மறந்ததினால் அது வலையில அகப்படுது, அதை நம்ம தின்று அதனுடைய அசராத்து எனக்கு வந்துச்சுன்னா. இது இப்படி பார்த்தால் நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் சாத்தியப்படுமா ஆச்சரித்து, பயானுக்கு வேணா நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு அதெல்லாம் சாத்தியப்படாதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த சின்ன பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வுடைய சிந்தனை மறந்ததினால் வலையிலே அகப்பட்டது, அதை நாம் உண்டு அல்லாஹ்வுடைய சிந்தனை மறக்கடிப்பதற்கு காரணமாக ஆகிவிடுவோமோ? அதனால் தான் வாப்பா நான் அந்த மீனை பூரா ஆத்துல விட்டுட்டேன்னாங்களாம். சின்னஞ்சிறுமியை கூட எப்படி பக்குவப்படுத்தியிருக்கிறார்கள் பாருங்கள் இறைநேசர். இதுதான் இறைநேசம்.
இறை காதல் என்றால் வாயிலே சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, கல்வெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய வார்த்தை. அந்த வலிமார்களை பற்றி தான் இது போன்ற விழாக்கள் எல்லாம் நமக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறது. வல்லோன் அல்லாஹு தாலா புரியும் ஆற்றலை தந்தர் புரிவானாக. வாழும் காலத்திலே நம் அனைவர்களையும் இறை நேசர்களாக வாழ்வதற்கும் இறை நேசர்களோடு வாழ்வதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.